ப்ரோ நம்ம பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு பிஆர் வந்திருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அழகை பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. அழகுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயிறு வலிக்குடா, என்ன விடுங்கடா அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா எதுக்குடா வயிறு வலிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்காந்தாலும் வயிறு வலிக்குடா, வயிறை கலங்குதுன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா குதிச்சாலும் கலங்குதுன்னு சொன்னால் அப்புறம் படுத்தாலும் கலங்குற, என்னடா செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அவன் என்னதான் தெரிஞ்சு ரைட்டு வயிற்ற கலக்குது போயிட்டு அங்கே கரையோரம் போயிட்டு போட்டு வா விட்டே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடக்க வச்சாச்சு. நடக்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவனும் பார்த்தீங்கன்னா ஓடுனா வந்துடும் பார்த்தீங்கன்னா நடந்தே போனான். சரியா போயிட்டு பார்த்தீங்கன்னா ஓரத்தில் உட்காரலான்னு பார்த்தீங்கன்னா உள்ளே விழுந்துட்டான். உள்ளே விழுந்தது வயிற்று கலக்கிட்டு போல. சரி ரைட்டு இங்கே உட்காந்துட்டு வான்னு சொன்னால் வயிற்று கலக்குது ரொம்ப கலக்குது, என்னை விட்டுருங்க எங்கேட்டு கூட்டு போங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிட்டான். சரி ரைட்டு டேய் ஓடாதடா டேய், வர்ற வழி கீழே கீழே விழுந்துடாமடா. அப்புறம் பெருமடாவே நாற்றி வச்சுட்டான் பையன். பார்த்தீங்கன்னா பெருமடாவே நாற்றி வச்சதும் இல்லாமல் ஓடுற இடம் எல்லாத்தையுமே லேண்ட்மைன் வைக்கிற மாதிரி வடையை போட்டே போகிறான். சரி ரைட்டு இந்த வீடியோ பற்றி மறக்காமல் லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நம்ம அழகுக்கு ஒரு கக்கூஸ் வாங்கி தரலாம்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மிஸ்ட்ரி ஷாப்பில் ஒரு கக்கூஸ் விட்ருக்கானுங்க, அந்த கக்கூஸ் எடுத்து கொடுக்கலாம் அழகுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.